Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian from the psychological counselor. That's a matter. Okay. So ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய நிறைய விதமான ஒரு வரவேற்புக்கு, அந்த narcissist psychology ஓரியன்டாக அந்த ஷோவுக்கு உங்களுடைய வரவேற்புக்கு என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். That's matter. நிறைய பேர் கவுன்சிலிங் வர்றீங்க, கண்டிப்பாக கவுன்சிலிங் வாங்க. அப்போ தான் நிறைய விதமான விஷயங்களை வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறீங்க. நிறைய பேர் வந்து த்ரூ the phone பண்ணி இந்த வீடியோஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you so much. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லா விதமான விஷயங்களையும் நான் படிக்கிறேன். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப thank you, thank you. Okay, so let us go for the matter. Concern over the narcissist. See, எப்படியோ ஒரு narcissist கூட சண்டை போடுறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம், அவங்க நமக்கு வந்து ஒரு ஸ்பௌஸ் அமைஞ்சிட்டாங்க, சண்டை போட்டாச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து எப்படியோ அவங்கள்ட்ட வந்து தப்பிச்சு ஒடியாந்துறோம். ஒருவேளை அந்த சான்ஸ் அவங்களே நமக்கு கொடுக்குறாங்க, போய் நீ வெளியில் போய் எனக்கு வந்து என்னை பற்றி ஒரு மிஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஃபீலிங்கில் திருப்பி வா, அப்போ தான் வந்து நீ வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வருவ அப்படின்னு அவங்களே சான்ஸ் கொடுத்து நம்மளை வெளியில் துரத்தி விட்றாங்க. இல்லை நாமளே தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு வெளியில் ஒடியாந்துடுறோம். ஓகே, அப்படி வந்ததுக்கு பிறகு அவங்களும் மறைமுகமாக எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. நமக்கு அந்த ஒரு ஆல்மோஸ்ட் அங்கேருந்து வெளியில் வந்ததுலேருந்து அந்த ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன வைப்ரேஷன்? அது வந்து என்னைக்கு வந்து இனிமேல் திரும்பி போயிடவே கூடாது, இது வந்து சரியான ஒரு விஷயமே கிடையாது, இது மிகப்பெரிய ஒரு விஷயம், இது வந்து ஒரு சரியான பைத்தியம் கிடையாது, இது சரியாகாத பைத்தியங்கிற அளவுக்கு நம்ம யோசிச்சிட்டோம். ஸோ இது வந்து நம்ம வந்து வாழ்க்கையிலேருந்து துடைத்து எறியப்பட வேண்டிய, தூக்கி எறிஞ்சிடணும் இந்த ரிலேஷன்ஷிப்பேங்கிற அளவுக்கு நம்ம யோசிப்போம் இல்லையா, அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில். பட் ஒரு 15 நாள், 20 நாள், ஒரு 4 வீக்ஸ் அந்த மாதிரி அப்படியே போக போக நமக்குள்ளே சில விதமான தாட்ஸ் அப்படிங்கிறது நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த தாட்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த தாட்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology என்ன, அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது, இல்லை நம்ம தாட்ஸ் நமக்கு தோணுதே அது வந்து உண்மையிலே உண்மைதானா, அப்போ அதை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணி போகலாமா என்ன அப்படிங்கிற விஷயத்த let us go for it. Okay, first விஷயங்கிறது இந்த தாட் தான். இவ்வளோ நாள் வந்து அவன் செத்தா பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய மனசுங்கிறது அப்படியே கொஞ்ச நாளுக்கு அவங்க விட்டு பிரிஞ்சிருந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து வேற கோ, நம்மளாலேயே உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பொறுமைசாலியாக நம்ம வந்து இருக்கிறோம். ஆக்சுவலாக நம்மளாலேயே வந்து அவங்கள ஹேண்டில் பண்ண முடியலன்னா அவங்க அனாதையை பெற மாட்டாங்களா, எங்கே போவாங்க அவங்க? இல்லை, இந்த மாதிரியான ஒரு தாட் வரும். They can't live. அவங்களால உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிறேன், அவங்களால வந்து வாழவே முடியாது. இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி தான் வாழ முடியும்? அப்போ ஏன் கூட பிரச்சனை பண்ணுறவங்க நாளைக்கு அவங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போகவே மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா பல தடவை எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, உன்னை விட என்னை நான் யாரும் நல்லா பார்த்துக்க முடியாதுன்னுலாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் எஸ், நான் அதை செஞ்சுருக்கேன். என் அளவுக்கு வந்து அவங்கள கேர் பண்ணி யாருமே பார்த்துக்கிட்டதே இல்லை. என்னை விட்டுட்டு அவங்களால வாழ முடியாது. They can't live. ஒருவேளை வந்து அவர்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, இறந்து போயிட்டாங்கன்னா அந்த பாவம்லாம் யாரை வந்து சேரும்? இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு தேவையா? நம்ம இதெல்லாம் முதல்ல யோசிக்க வேணாமா? சரி, ஒரு சைலண்ட் பனிஷ்மெண்ட், ஒரு 2 மாதம் 3 மாதம் நம்ம வந்து விட்டு பார்ப்போம், விட்டு பிடிப்போம். நம்ம 3வது மாதத்தில் போய் அவங்களோட பிஹேவியர்லாம் மாற்றிக்கிற மாதிரி நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி அப்புறம் போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகளுக்கெல்லாம் நம்ம வருவோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக் ஸ்டோரி என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
They will be alone. தனித்து விடப்பட்ட ஒரு அனாதையாக அவங்க மாறிட மாட்டாங்களா? தனியாக அவங்களால அவங்க என்ன பண்ணிக்க முடியும்? அவங்கக்கிட்ட ஃபினான்ஷியல் ஸ்டஃப்பும் இருக்காது. ஏன்னா எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இது வரைக்கும் அவங்களா தனியாக செஞ்சுக்கிட்டதே இல்லை. அப்போ இந்த ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க தனியாக எப்படி தான் வாழ போகிறாங்க? இந்த தாட்ஸ் நமக்குள்ளே வரும். It's a sin. See, இப்போ நிறைய ரிலீஜியஸ் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக அஃப்கோர்ஸ் எஸ், இப்போ அவங்க ஒரு வேளை ரிலீஜியஸ் ஓரியன்டான ஆளாக இருந்தாங்கன்னா அவங்கள மிரட்டுறதுக்காக, அவங்கள மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அந்த நேரத்தில் மேனிப்புலேஷன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. என்ன, கணவனும் மனைவியும் வந்து பைபிளில் என்ன சொல்லுது தெரியுமா? You need understand one thing. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? இந்து மதம் என்ன சொல்லுது தெரியுமா? இது வந்து எப்படிப்பட்டதுன்னா, உனக்கு விதிக்கப்பட்டது, உன்னுடைய கடமையை செய். உன்னுடைய கடமை என்ன? நீ ஒரு நல்ல ஒரு ஸ்பௌஸாக இருக்க வேண்டியதுதான், பலனை எதிர்பார்க்காத. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? நீங்கள் வந்து அவர்களை வந்து வேறு மாதிரியான ஒரு விஷயத்தாக மாற்ற வைத்து விடாதீர்கள். அவர்களை விபச்சாரியாக மாற்ற வச்சிடாதீங்க. நீங்கள் அதுக்கான சான்ஸை நீங்கள் கொடுத்துடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு பாவம்னு சொல்லுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒருவேளை நான் விட்டுட்டோம் அப்படின்னா அவர் அங்கே அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேரில் தானே போவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு பாவத்தை செய்யறதுக்கு நாமளே ஏன் வந்து துணையாக இருக்கணும்? பைபிள் சொல்லியிருக்கு. ஸோ that நம்ம வந்து இருப்போம். இதெல்லாம் அவங்க அப்போயே சொல்லி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மேனிப்புலேட்டிவ் பிஹேவியர்னு உங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் உங்களுக்குள்ள அது அப்படியே உங்களுடைய தாட்ஸில் வர ஆரம்பிக்கும். உண்மைதானே? இதெல்லாம் ஒரு பாவமான ஒரு விஷயம் தானே? இப்போ கடவுள் வந்து சும்மாவை வந்து அந்த மாதிரி ஆட்களை படைச்சி வச்சிருப்பாரு? சும்மாவா அவர் வந்து என்னை வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து அவரை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருப்பாரு? அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்மளுடைய கடவுள் நம்மை செய்ய பணிக்கிறார். நம்ம செய்ய மறுக்கிறது தவறு இல்லையா? அது ஒரு பாவம் இல்லையா? நம்ம நரகத்துக்கு போக மாட்டோமா இல்லையா? அப்படிங்கிற ஒரு விஷயம் என்பது நமக்குள்ளே தோண ஆரம்பிக்கும். சொல்கிறேன், அதுக்கு என்ன ரீசன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். Okay, they can be a good parent. போயிட்டு போட்டும். நமக்கு ஒரு நல்ல ஸ்பௌஸாக இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு பேரண்ட்டாக இருக்கலாம் இல்லையா? அவங்க அப்படிப்பட்டவங்க நம்ம ஏன் தடுக்கணும்? அஃப்கோர்ஸ் எஸ், இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை மேலே பாசம் இல்லாமல் இருக்கலாம் இப்போதைக்கு. பட் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே வளர வளர அப்படியே வந்து ஏதோ வந்து குழந்தை வளர வளர பெற்றோர்களும் வளர்கிறார்கள்னா சொல்கிற மாதிரி வந்து இந்த குழந்தை வளர வளர அவங்களுடைய பிஞ்சு முகத்தை பார்க்க, அவங்களுடைய பிஹேவியரை பார்க்க இவங்க மாறிட மாட்டாங்களா? இல்லை, அவங்க ஒரு நல்ல ஒரு பேரண்ட்டாக மாறிட மாட்டாங்களா? ஒரு நல்ல ஒரு ஸ்பௌஸாக இல்லை, ஃபைன். பட் அந்த மாதிரி மாறுறதுக்கான ஒரு சான்ஸை நம்ம ஏன் தட்டி பறிக்கணும்? அவங்க பாவம் ஏங்க மாட்டாங்களா? இல்லை, தாட்ஸ்லாம் வரும். What is a back story of these are all the thoughts? We need to understand. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசு இந்த மாதிரிலாம் நினைக்கிறதுக்கு இதே மனசு தான் எக்காரணத்தை கொண்டும் அவனை வந்து அவர் அந்த ஒரு பர்சனாலிட்டியை, அந்த ஒரு பொண்ணை, அந்த ஒரு பையனை எக்காரணத்தை கொண்டு நீ இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்துக்கவே சேர்த்துக்காதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசு அந்த நேரத்தில் பயங்கரமான நிறைய ப்ராமிஸ் வாங்கியிருக்கும். இந்த மனசே தான் உங்களை வந்து உந்தி இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு பயங்கரமாக வந்து அது உங்களை ஃபோர்ஸ் பண்ணியிருந்திருக்கும். பட் அந்த ஒரு மனசே இப்போ இதெல்லாம் நினைக்க ஆரம்பிக்குது அப்படின்னா what can be the matter?
இப்போ இது வேறு ஏதாவது விஷயமா அப்படிங்கிறத பார்க்கலாம். What is a back story of இந்த மாதிரி வந்து தாட்ஸ்லாம் வருவதற்கு அந்த மனசுக்குள்ளே வந்து அப்போ என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். We need to understand the back story, the real story. Fear to be abandoned. அவங்க வந்து அபாண்டன் ஆயிடுவாங்க, தனித்து விடப்பட்ட ஒரு ஆளாக மாறிடுவாங்க, அனாதையாக போயிடுவாங்கங்கிற பயங்கிறது உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு இருக்க பயங்கிறது நீங்கள் அனாதையாக போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு. என்னதான் அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அவங்க சிப்ளிங் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு தனி லைஃப் இருக்குல்ல பாஸ். இல்லை, நமக்கு நம்மளுடைய லைஃபுங்கிறது வேறு தானே, நம்மளுடைய பர்சனல் லைஃபுங்கிறது வேறு தானே. அப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு பர்சனல் லைஃப்குள்ளே நம்ம ஒரு அனாதையாக மாறிடுவோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் என்பது, நாம் அனாதையாக மாறிடுவோங்கிற பயங்கிறது நமக்கு இருக்குது. அதனால தான் திருப்பி எப்படியாவது ரீஜாயின் பண்ணுறதுக்கு அவங்க மேலே வந்து அந்த தப்பை எல்லாத்தையும் அப்படியே பூசி மொழுகிறது போல் வந்து அந்த தப்பை எல்லாத்தையும் அப்படியே கவர் பண்ணுறதுக்கு, டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான தாட்ஸை நம்மளுடைய மனசு என்பது கிரியேட் பண்ணுது. You need to be very conscious about it. It's matter. Conflict in selecting pattern. தெரிஞ்சோ தெரியாமலோ, even it could be the arrange marriage, நாம தானே செலக்ட் பண்ணியிருப்போம், நாம தானே அந்த பர்சனை பார்த்து ஓகே இவங்க நமக்கு சரியான பர்சனாக இருப்பாங்கன்னு நாம தானே நம்பியிருப்போம். அப்போ அதே செலெக்ஷன், அதே செலக்டிங் பேட்டர்ன் தானே எனக்குள்ளே இருக்குது. இப்போ திருப்பி நான் வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போனாலும் இதே மாதிரி செலக்டிங் பேட்டர்னில் நான் இன்னொருத்தவங்களை செலக்ட் பண்ண போக அவங்களும் narcissist இருந்தால் then what the hell will happen? நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? அப்போது என்னுடைய செலெக்ஷன் ப்ராசஸில் என் மீதே எனக்கு வந்து ஒரு பயம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பயத்தின் காரணமாக தான் என்னை என்ன பண்ணுது, திருப்பி போய் வந்து அதே பர்சன் கூட சேர்ந்துக்கன்னு சொல்லிட்டு என்னுடைய மனசு இன்டைரக்டாக ஃபோர்ஸ் பண்ணுது. That we need to understand. Okay. Hopeless in own family. என்னதான் நம்மளுடைய ஃபேமிலியாக இருந்தாலும், as I already told you, அவங்களுக்குன்னு தனி லைஃப் இருக்குது. இப்போயே அவங்க வந்து எதுக்கு விட்டுட்டு வந்த, இப்போ சாட்டுக்கு வாழ்ந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அப்படியே தெரிஞ்சோ தெரியாமல் பாரு பேசிக்கிறாங்க. அந்த ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க நீ எப்படியாவது வந்துருன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க, வாழ்க்கையில் பிரச்சனை நடக்க தான் செய்யும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள this all the things will happen. இதுக்கு முன்னாடி இதை விட டேஞ்சரான பிரச்சனைலாம் உனக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் நடந்திருக்கு தெரியுமா, நீ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா என்ன பண்ணுறது, கோ ஃபார் it அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்போ இந்த ஃபேமிலிங்கிறவங்க கடைசி வரைக்கும் எனக்கு எம்பத்தட்டிக்கலாக ஓரியன்டாக இருந்து என் கூட வந்து ஸ்டாண்ட் பை நிற்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான். இப்போ ஃபேமிலி மேலே எனக்கு வந்து ஒரு முழு நம்பிக்கை இல்லை. It's matter. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ஹோப்லெஸ்னஸ் அப்படிங்கிறது எனக்குள்ளே இன்னும் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி கிரியேட் பண்ணுது. எனக்குன்னு யாருமே இல்லையேங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி கிரியேட் பண்ணுது. அந்த இன்செக்யூரிட்டி எப்படியாவது வந்து திருப்பி நம்ம போய் அங்கே ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸை நமக்குள்ளே கிரியேட் பண்ணுது. It's matter. Counselling will be the best way.
இது எல்லாத்தையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், you need be very hyper vigilant about your emotions. என்ன சொன்னாலும் உங்களுக்கு லாஜிக்கலாக ஒரு விஷயம் தெரியும். இந்த ஒரு பர்சன் கூட நமக்கு செட் ஆகாதுங்கிறது, யார் கூடயுமே அந்த பர்சனுக்கு செட் ஆகாதுங்கிறது, இதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம யாரும் எந்த ஒரு உலகத்தை காப்பாற்ற இல்லை எந்த ஒரு மனுஷனை காப்பாற்ற அந்த ரட்சகர்கள் கிடையாது. நாம் ரொம்ப சாதாரண மனிதர்கள். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழணும், அவ்வளோதான் விஷயம். அதுதான் சயின்ஸ் சொல்லி தருது, psychology அதான் சொல்லுது. உங்களால் ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியலையா, அதை விட்டுருங்க. ஒரு ஹியூமனால் பண்ணக்கூடிய அளவிற்கான ஒரு டாலரன்ஸ் லெவல் இருக்குது. அதுக்கு மேலே அவங்க டார்ச்சர் பண்ணும்போது யாரால் வாழ முடியும்? அப்போ அவங்க கூட நீங்கள் வாழ தேவையில்லைங்கிறது தான் சொல்லுது. It's a matter இல்லையா? ஒரு சயின்ஸுங்கிறது ஒரே ஒரு ஆள் கூட தான் வந்து ஒரு லவ்ங்கிற ஒரு விஷயம் வரும், இல்லாட்டி வேறு யாருக்குமே வராதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹார்மோன்ஸ்லாம் அந்த மாதிரி அமைக்கப்படவே இல்லை பாருங்க. அதை வச்சே நம்மளுடைய சயின்ஸ் என்ன சொல்லுது? லவ் யார் மேலே வேணாலும் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, you can have a second chance. யார் கூட வேணாலும் அந்த ஹார்மோன்ஸுங்கிறது வேலை செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒரு சரியான ஒரு பர்சனை செலக்ட் பண்ண, அது போதும் அப்படின்னு தான் உங்களுடைய சயின்டிஃபிக்கலாக இந்த உடம்பே வந்து உங்களை வந்து உங்களிடமிருந்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான மெசேஜுங்கிறது அதான். That's a matter. So இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். You need to come out this all the things அப்படின்னா please come for the online counselling. I am waiting. Okay, that's a matter. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil. இந்த வீடியோ பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அதை மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். That's a matter. So that is what.